நண்பர்களே, இன்றைக்கி நாம் ரொம்பவுமே ஈஸியான முறையில் வாழைத்தண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு வாழைத்தண்டை நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம குக்கரில் என்ன பண்ணலான்னா, ஒரு குட்டி டம்ளரில் முக்கால் டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு போட்டு அதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கழுவியாச்சு. இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதோட அந்த குழம்புக்கு தேவையான காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கிற மிளகாத்தூள், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றி அது மூழ்கிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வாழைத்தண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. வாழைப்பூ வாழைத்தண்டெல்லாம் பொரியல் பண்ணி கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. இதே வந்து நீங்கள் குழம்பா வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டுட்டு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு அதை நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் போடும்போது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. என்ன தான் பெரிய வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணுறோம், உரிக்கிறதுக்கு அலுப்புப்பட்டுட்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதோடு சேர்த்து ஒரே ஒரு தக்காளி பழம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கி எடுத்து அப்படியே இந்த குக்கரில் கொட்டி ஒரு மூணு இல்லை நாலு விசில் அப்படியே வச்சுட்டோம். அந்த பருப்பு கரையிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒரு நாலு விசில் அளவுக்கு நம்ம அதை விட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடும். அதோட தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி போடணும். இப்போ பாருங்கள், இதில் அந்த குக்கரில் வந்து வெங்காயம் தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போது இதை நல்லா கலக்கி விட்டுட்டு என்ன பண்ணலான்னா ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு நாலு விசில், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மூடி போட்டாச்சு. கரெக்டாக ஒரு நாலு விசில் வச்சு நம்ம அதை எடுத்துடலாம். அதை எடுத்ததுக்கப்புறம் தேங்காவும் பெருஞ்சீரகமும் கரைச்சி அரைச்சி அதில் நம்ம ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வேக விட்டாவே போதும். பாருங்கள், ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் துருவிக்கிட்டாலும் சரி, நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அரைச்சி. இது இப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நாலு விசில் விட்டதுக்கப்புறம் வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதோட வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அந்த தேங்காய் இருந்ததுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதிலேயே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு அது மேலேயே அப்படியே சாரல் மலை மாதிரி அப்படியே தூவி விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். ஏன்னா தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் கொதிக்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இறக்கிடலாம். நீங்கள் வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே வந்து இதை நம்ம பரிமாறலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் என்ன சட்னி வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வாழைப்பூ குழம்பு வச்சு ஊற்றினீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.